பலாங்கொட பிரதேசத்தில் ஒரு 8 வயது சிறுவன் தீக்கரையாகி உயிரிழந்திருக்கிறார். என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இந்த 8 வயது சிறுவன் மட்டும் வீட்டில் இருந்திருக்கிறார். ஏன் அவர் மட்டும் வீட்டில் இருந்திருக்கிறார்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, தன்னுடைய தாய் அந்த தாயுடைய முன்னாள் காதலனுடன் ஓட்டம் எடுத்ததாக சொல்லப்படுகிறது. இந்த பெண்மணி இல்லாததினால இந்த சிறுவனுடைய தந்தையும் தன்னுடைய மனைவியை தேடி வெளியே போய்த்தார். இந்த சிறுவன் மட்டும் வீட்டில் இருந்திருக்கிறாரு. பார்த்து சொன்னாக்கா ரொம்ப கவலைக்குரிய விஷயம். ஒரு என்ன சொல்றது, ஒரு இரவுன்னு கூட பார்க்காம பிள்ளையை பொருள்படுத்தாம கணவன் மனைவியும் வெளியே போய்த்தாங்க. மனைவி ஓட்டம் எடுத்துட்டா அதை தேடி கணவன் வெளியே போயிருக்கிறார். நிறைய கவலைக்குரிய விஷயம். அயலில் இருக்கக்கூடியவர்கள் பார்த்திருக்கிறார்கள், அந்த வீட்டில் ஏதோ நெருப்பு பத்துது புகைன்னு சொல்லி உடனே போலீசார்களுக்கும் அறிவிக்கப்பட்டு பார்க்கின்ற பொழுது அந்த 8 வயது சிறுவன் அதுக்குள்ள சிக்கி தீக்கரையாகி உயிரிழந்திருக்கிறார் என்ற ஒரு செய்தி மிக மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. உண்மையிலேயே இந்த விஷயங்களை பார்க்கின்ற பொழுது ஒரு சில பெற்றோர்கள் மாறு பிள்ளைகளை பெற்று அவர்களே பிள்ளைகளை கொலை செய்கிறார்கள் மாதிரி விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இப்போ மிக பேசப்படுகின்ற ஒரு செய்திகள், ஒரு செய்தி பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, அந்த முல்லைத்தீவு முந்தையன்கட்டு இராணுவ முகாமுக்கு சென்று கொல்லப்பட்ட இளைஞனின் முகம் முழுவதும் படு காயங்கள் இருப்பதாக இப்போ சொல்லப்படுகின்றது. முல்லைத்தீவு ஒட்டு சுட்டான் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முத்து ஐயன்கட்டு பகுதியில் கடந்த 7ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு அன்று இராணுவத்தால் தாக்கப்பட்டு காணாமல் போய் தேடப்பட்டு வந்த நபர் முத்து ஐயன்கட்டு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இன்றைய தினம் அவருடைய உறவினர்கள் ஊடகங்களுக்கு கொடுத்த ஒரு செய்தியில அவங்க சொல்லப்பட்டிருக்கிறாங்க, இந்த ஒரு மரணத்துக்கு நியாயம் தேடி தருமாறு கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. அது அந்த சம்பவத்தை பார்க்கின்ற பொழுது அதில் பின்னணியில என்ன இருக்கிறது, எதற்காக அவர்கள் இராணுவ முகாமுக்கு சென்றார்கள், அதோடைய பின்னணிகள் என்னென்ற ஒரு முழு தெளிவான ஒரு செய்தி எப்பொழுது கிடைக்குதோ அது சம்பந்தமாக அப்பொழுதுதான் அந்த செய்தியை மிக தெளிவான முறையில் உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கின்றேன். எதுவும் உறுதிப்படுத்தாத செய்திகளை நம்மளால் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு செய்தி உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் இப்போ ஒரு வருட காலத்துக்கு முந்தைய நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லோரும் அந்த செய்தியை பரபரப்பாக பார்த்திருப்பீங்க நம்புகிறேன். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த அந்த மரியராஜ் சிந்துஜா மரணத்துடன் தொடர்புடையதாக பணி நீக்கம் செய்யப்பட்ட வைத்தியர் ஒருவர் உள்ளடங்கலாக ஐவரில் மூவர் இன்றைய தினம் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், வைத்தியருடைய கவனக்குறையின் காரணமாக அந்த ஒரு தாய், ஒரு இளம் தாய், அந்த சிந்துஜா என்று சொல்லப்படுகின்ற தாய் உயிரிழந்திருந்தாங்க. அதிகமான இரத்த போக்கு காரணமாகவே அவர் உயிரிழந்திருந்தார். அதன் காரணமாக அதில் ஐவர்கள் குற்றவாளியாக காணப்பட்ட போது அதில் 3 பேர் இன்றைய தினம் அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே நேரத்தில் இன்றைய தினம் இன்னும் ஒரு செய்தியை பார்த்திருந்தோம். ஒரு போலீஸ் அதிகாரி இன்றைய தினம் தன்னைத்தானே அவருடைய துப்பாக்கியாலேயே தன்னைத்தானே சுட்டு தன்னுடைய உயிரை மாய்த்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. தற்கொலைகள் அதிகமாக இலங்கையை பொறுத்தவரை, இலங்கை என்று மட்டுமில்லை, உலகளாவ ரீதியில அதிகமான தற்கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. தற்கொலைகள் செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த தற்கொலைக்கான காரணங்கள் என்னதான் அது பின்னணியில தான் அந்த ஒவ்வொருத்தருக்கும் தான் தெரியும், தற்கொலை செய்யக்கூடியவர்களுக்கு தான் அது தெரியும் அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி. அதை என்ன சொல்றதுன்னு தெரியாமல் இருக்குது. அதிகமான தற்கொலைகள், அதிகமான நோய்கள். யாழ்ப்பாணத்து வைத்தியசாலையில் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஒரு 16 வயது பாடசாலை மாணவி ஒரு இனம் தெரியாத காய்ச்சலால் உயிரிழந்திருக்கிறாங்க. அதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இனம் தெரியாத நோய்களும் இனம் தெரியாத பிரச்சனைகளும் நம்மளோட நாட்டை பிடிச்சு கொண்டிருக்கின்றதுன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் புலமை பரிசில் பரீட்சை எழுத இருந்த, அதாவது இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்றது. அது அந்த பரீட்சைக்கு தோற்ற இருந்த ஒரு மாணவன் இன்றைய தினம் உயிரிழந்திருக்கிறார். அவர் ஒரு விபத்தில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார். இது போன்ற விபத்துகள், நோய்கள், பிரச்சனைகள் என்று அதிகமாக நம்ம நாட்டை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் இறைவன் மட்டுமே. அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் அனைவரையும் பாதுகாக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவன் படைத்த இறைவன் மட்டுமே. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இறைவன்ட்ட தான் நம்மளால் கேட்க இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் சொல்லி, இது போன்ற செய்திகளை நீங்கள் தொடர்ச்சியாக கேட்க விரும்பினால், பார்க்க விரும்பினால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்க. நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.